விகேர் கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு அனைத்து சிகிச்சை கட்டணத்திலும் 50% சலுகை.
அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே.
அழகா? யார் அது? யார் அவரு?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், அவர் முக்கியமானவர்.
முக்கியமானவரா? நீங்க சொல்லலைன்னா கூட தப்ப பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன, ஷோக்குள்ளார போயிடுவோம்.
ம்.
நான் உங்கள் சகோசே த இளங்கோவன்.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
படிப்பு தான் ஐயா முக்கியம், படிப்பு படிப்பு படிப்புன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு.
ம்.
அவரே ஒரு கல்வி நிலையமா மாறி இருக்கிறதால அவர் படிச்ச பாடசாலை எப்படி இருக்குன்னு சொல்லி மாணவர்கள்லாம் அங்க சுற்றுலா போலான்லாம் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. குஜராத்ல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
அதாவது நம்ம பிரதமர் மோடி இருக்காரு இல்லையா, அவர் படிச்ச குஜராத்ல வெர்னாகுலர் அப்படிங்கிற பள்ளிக்கூடம், அங்கதான் படிச்சிருக்காரு அவரு.
ஆமா. ஓ! படிச்சிருக்காரா?
அவங்க சொல்றாங்க அப்படியே
இல்ல குஜராத்ல தான் படிச்சாரான்னு கேட்க வந்தேன். ஏன்னா அவரு காலேஜ் போயிருக்காரு. டிகிரி எல்லாம் கேட்டா ஃபைன் போட்டுருவாங்க.
வாங்கியிருக்காரு. அங்க அவர் படிச்ச பள்ளிக்கூடத்தை பார்க்கணும் அப்படின்னா இனிமேல் மாணவ மாணவிய செல்வங்கள் வந்துட்டு போகலாம், வாரத்துல 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. அவங்க வந்துட்டு முறைப்படி அங்க விண்ணப்பம் செஞ்சு அவங்க போயிட்டு சுற்றுலா போல மாணவ மாணவிய செல்வங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாங்கிறதாங்க கண்டென்ட்.
ஓ! எங்க போய் அவரு உட்கார்ந்து படிச்சாரு, அந்த இடத்துல உட்கார்ந்து பார்க்க சொல்லுவாங்க போல. நீங்களும் நாளைக்கு பிரதமர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி. அங்க குஜராத் அரசாங்கம் சார்பில் இதை பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம், நீங்க படிப்பை பத்தி சொன்னீங்க. இன்னொரு பக்கம் அவரோட அந்த நடிப்பு, இல்ல அந்த துடிப்பு, இல்ல அந்த துடிப்பு, அந்த வேகம், அதெல்லாம் பத்தி சொல்லணும்ல.
அப்படி சொல்லக்கூடாது, தப்பு.
என்ன வேகமா பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்மலாம் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா காலையில ஒரு ட்ரெஸ், சாயந்தரம் ஒரு ட்ரெஸ் போடுறதே ரொம்ப அலுப்பா இருக்கும்.
ஆமாங்க, எக்ஸ்பிளைன்ஸ்க்கு ஒரு சட்டை, இதுக்கு ஒரு சட்டைன்னு வரத்துக்குள்ள உசுறு போகுது.
ஆனா வந்து அவர் அசராம 1 மணி நேரம் போட்டோ ஷூட்ல 4 சட்டையை மாத்திட்டே இருந்திருக்காரு. அந்த அரபிக் கடலோரம் தான் போய் நின்று போட்டோ ஷூட் பண்ணியிருக்காரு. லட்சத்தீவுக்கு போயிருந்தாருல, அங்க வந்து வெள்ளை கலர்ல ஒரு சட்டை, கருப்பு கலர்ல ஒரு ட்ரெஸ்ஸு. ஆனா வந்து எப்பயும் அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி அந்த ஃபுட் வேறையும் மாத்திட்டே இருப்பாரு. இப்போ ஒரே செப்பல் தான் போட்டிருக்காரு ரெண்டு இதுக்கும்.
போட்டு
உட்கார்ந்து வந்து அங்க திங்க் பண்ற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு.
போட்டு எப்படி யோசிக்கிறது.
ஆமா, அது என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னா, 140 கோடி மக்களுக்கும் இன்னும் எப்படி அவங்களோட மேம்படுத்துறதுக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறதான் அங்க இருந்து யோசிச்சிருக்காரு.
அதுதான் நிச்சயமா, அதுதான் அவருக்கு அந்த சிந்தனையை தவிர வேற எதுவுமே இல்லை.
ஆமா,
அதனாலதான் பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காம 10 ஆண்டுகள் ஆனாலும் மக்கள் மக்கள்னு சிந்திச்சிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அதுல எங்கேயாவது ஒருத்தராவது அந்த 140 கோடியில அந்த கேமராமேன் தெரிகிறாரா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாரு.
கண்டிப்பா. ம். அது கண்டிப்பா.
ஏன்னா கரெக்டா போக்கஸ் பண்ணும்ல.
ஆமா, அது பாத்துருவாரு. அதுதான் நமக்கே பொறாமையா இருக்கு, பெருமையாவும் இருக்கு. இப்படி ஒரு அர்ப்பணிப்போட ஒரு ஹார்ட் அண்ட் சோலோட உழைக்கிறாரு. அந்த 4 போட்டோஸுக்கு அவ்வளவு நேரம் இப்ப டைம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதே.
இல்ல, அவர் ஒரு முன்மாதிரியா தானே இருக்காரு.
ம்.
மாணவ செல்வங்களும் இதே போல வந்துட்டு கம்பீரமா வந்து போட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்றாரு இல்லையா?
ம். ஆமா. இன்னொரு விஷயம் வேற பண்ணியிருக்காரு. அங்க போகும்போதே அவர் பேசினாரு. என்ன பேசினாருன்னா, இந்த மாதிரி அங்க லட்சத்தீவு வந்து ஒரு பெரிய சுற்றுலா தலமா மாறும், அது உலக வரைபடம் சுற்றுலா வரைபடத்துல இடம் பெறதுக்கு நான் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதுக்காக இவரே வந்து அந்த ஸ்னார்க்லிங்லாம் பண்ணியிருக்காரு.
அந்த உள்நீச்சல் அந்த இதெல்லாம் ஆக்சிஜன் மாஸ்க்லாம் போட்டிருந்தாரு. உள்நீச்சலுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் போடுவாங்க, உள்ள போகாம இருக்கிறது தான் லைஃப் ஜாக்கெட் போட்டிருப்பாங்க. இவர் ஒரே நேரத்துல ரெண்டையும் போட்டு, நம்ம சேஃப்டி முக்கியம் இருந்தாலும் உள்ள போகும்போது அது உள்ள போகாதே அமுங்காதே அப்படிங்கிற ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்தா கூட அதுலயும் போட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு.
சேஃப்டி முக்கியம் இல்லப்பா.
ஸோ வந்து நம்ம சின்ன வயசுலலாம் வந்து எந்த நடிகர் நடிகைகள் என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். இப்போ பிரதமர் என்ன ட்ரெஸ் போடுறாரு, எனக்கெல்லாம் ஜனவரி 22ஆம் தேதி அந்த ராமர் கோயில்ல என்ன ட்ரெஸ் போட போறாருங்கிறதுல தான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
அவரே அதே தான் யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு.
ஆ.
ஆனா இந்த மாதிரிலாம் அவரு சாகசம்லாம் பண்றப்ப எனக்கு இந்த கில்லி படத்துல தாமு சொல்லுவார்ல, மேட்ச்ல நான் இருக்கேன்ல நான் பாத்துக்கிறேன் அப்படிங்குவாரு.
ம். ஆமா.
அந்தானே வேலு எப்படியா வந்தாரா காப்பாத்துடா அந்த மாதிரி டோன்ல தான் இவரு பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இன்னொருத்தர் ஒருத்தர் இவங்களெல்லாம் எப்படி நான் வந்து தோக்கடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடையா நடந்துட்டு இருக்காரு.
ம்.
அடுத்த நடை யாத்திரையும் தொடங்கிட்டாரு.
ம். ஆமா, தொடங்கி.
அண்ணாமலை இல்லைங்க, ராகுல்.
ஆ. ஓ, அவரு. ஆ,
என்னன்னா அடுத்த கட்ட நடை யாத்திரையும் வந்துட்டு அவர் தொடங்குறாரு.
ம்.
பாரத் நியாய யாத்திரை. இதுக்கு முன்னாடி பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு போயிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி.
ம்.
இப்ப பாரத் நியாய யாத்திரை அப்படின்னு வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அந்த ஜோடோங்கிறது மக்கள்கிட்ட மனசுல பதிஞ்சிருச்சு, அதை நம்ம பதிஞ்சதை ஏன் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத் ஜோடோ நியாய யாத்திரை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
அருணாச்சல பிரதேசம் இப்படிலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் 14ஆம் தேதியிலிருந்து தொடங்கி பக்காவா வலம் வருவோம் இந்தியாவை நாங்கள், அதனாலதான் இந்தியான்னு பேர் வச்சிருக்கோம், ஆட்சியை பிடிச்சே தீர்வோன்னு ஒரு கங்கணத்தோடு அவர் இருக்காரு, கட்டிட்டு கிளம்பியிருக்காரு.
ம். ம். ஓகே, அதான் இவங்களும் அப்ப பேரெல்லாம் மாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க, யாத்திரைக்கு பேர் மாத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து நேத்து பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் இங்க இருந்து அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் கிளம்பி அந்த கேலோ இந்தியா பத்திரிகையோட அங்க போயிருந்தாரு.
ம்.
ஆவோ பேட்டா அப்படின்னு சொல்லி வரவேற்றாராம் உதயநிதியை மோடி.
ம். ம்.
வரவேற்று உட்கார வச்சு பத்திரிகையெல்லாம் வாங்கிட்டு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுத்திருக்காராம் அந்த கேலோ இந்தியாவோட நிறைவு விழாக்கு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இந்த வெள்ள நிவாரணம் பத்தியும் முதல்வர் சார்பா உதயநிதி கோரிக்கை வச்சிருக்காரு, வெள்ள நிவாரணம் நீங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு.
சரி. ம். ம்.
அதே கையோட அப்படியே போய் ராகுல் காந்தியையும் சோனியா காந்தியையும் உதயநிதி ஸ்டாலின் சந்திச்சிருக்காரு.
ம். ம்.
சந்திச்சு அவங்களுக்குமே நிறைவு விழாக்கு வாங்கன்னு அழைப்பு கொடுத்திருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயம், அவர் ராகுல் காந்தி கேட்டாராம், வெள்ள பாதிப்புல இருந்து மீண்டு வந்துட்டாங்களா, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதே மாதிரி பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கும் வாழ்த்து சொல்லிட்டு நான் கிளம்பி வந்திருக்கேங்கிறத உதயநிதியே சொல்லியிருக்காரு.
ம். ம். சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய தகவலை சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன். ஏன்னா இன்னைக்கு 8:30 மணிக்கு நம்ம வீடியோ அதுதான், நல்ல வேளை சொல்ல.
ம்.
ஆக மொத்தத்துல எல்லாருமே தீயா பயணிச்சுட்டு இருக்காங்க, கடல் மார்க்கமாக நடை மார்க்கமாகன்ட்டு.
ம்.
தேர்தல் நெருங்கிடுச்சுல்ல வருண், ஒரு முக்கியமான மெயில் ஐடி சொல்றேன், தயவு செய்து குறிச்சு வச்சுக்கோங்க.
ம். ம். ஓகே.
நீங்க உங்களுக்கு அது ரொம்ப தேவைப்படும். உங்க கருத்தெல்லாம் நான் எதிர்பார்க்கிறேன். இதை பார்த்தாலே புரிஞ்சுப்பாங்க.
ம்.
onoe.gov.in IN.
okay. ம்.
அப்படி இல்லைன்னா SC ஒரு கோடு போட்டிருக்காங்க, hic@gov.in.
சரி, இது
என்னப்பா இப்படிலாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அது வந்து பிளான்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில வந்துட்டு ஒரு குழுலாம் போட்டு இது வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? சரி, ஏன் நம்மளே யோசிச்சுட்டு இருக்கணும், பொதுமக்கள்கிட்டயும் கருத்து கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு 15ஆம் தேதிக்குள்ளார உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பார்வைகள், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு இந்த மெயில் ஐடியை வந்துட்டு கொடுத்துருந்துருக்காங்க.
15ஆம் தேதிக்குள்ளே அனுப்பணுமா?
ஆமா ஆமா ஆமா,
ஏன் இவ்வளவு ஷார்ட் பீரியடு? பொங்கல் வேலையெல்லாம் வேற இருக்கும் மக்களுக்கு. அதுக்குள்ள கருத்து கேட்டு இவங்க வேகமா
அதான் நெகட்டிவா வந்துடக்கூடாது இல்ல அப்படின்னு நினைச்சிருக்கலாம்.
அதனால சீக்கிரம் பண்ணி முடிச்சிருவோம்னு பாக்குறாங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல.
ம்
சரி, இந்தியா கூட்டணி பயங்கரமா மீட்டிங்லாம் போட்டுட்டு இருந்தாங்களே, என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கும்போது வார வாரம் ஒரு ஒரு தலைவரா மாத்தி மாத்தி சண்டை போட்டுருந்தாங்க. இந்த வாரம் வந்து 2 பேர் வந்திருக்காங்க.
ம்
மம்தா இருக்காங்கல்ல மேற்கு வங்கத்துல, அந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் தான் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி.
ம்
இவர் தான் மக்களவை தலைவருமே காங்கிரஸ் கட்சிக்கு.
ம் ம்
அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அவங்க வந்து மம்தா 2 சீட்டு கொடுக்குறேன்றாங்க எங்களுக்கு கொல்கட்டால, நாங்க என்ன இது மேற்கு வங்கத்துல நாங்க என்ன யாசகமா கேட்கிறோம், அவங்களுக்கு வந்து பிரதமர் மோடிக்கு சேவை செய்யறது தான் நேரம் சரியா இருக்கு மம்தாக்கு அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டு விட்டுருக்காரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி.
ம். ஏங்க, இங்க ஏதாவது திமுகல உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னா அந்த கருத்தால தான் நாங்க தோத்தோம் அப்படின்னு காங்கிரஸே சொல்லுது. அதை பாஜகவும் திட்டினாங்க. அப்ப பாஜக நாங்க ஜெயிச்சதுக்கான உதயநிதி பேசின கருத்து தான் நாங்க.
ம்.
இப்ப காங்கிரஸும் அதே டைம்ல அப்படி சொன்னாங்க. இப்ப திடீர்னு இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னோடனே மம்தா வந்து மோடியோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன விமர்சனம், சரியாவே தோணலையே.
ம். ஆமா, அதான் இவங்க கூட்டணி நாங்க 2 வாரத்துல பேசி முடிச்சிருவோம், சீட்டெல்லாம் ஷேரிங்லாம் பேசிடுவோம்னு சொன்னாங்க.
ம்
ஆனா திரும்ப ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
ஒருவேளை இதை வாண்டடா பண்றாங்களா, திருஷ்டி கழியட்டும்ட்டு இவங்களே சண்டை அடிச்சுக்கிற மாதிரி பண்றாங்களாங்கிறது தெரியல.
அதாவது சில விஷயங்கள்ல பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேருமே ஒரே கருத்துல தான் பயணிக்கிறாங்கன்னு இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுமே வந்து விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமா, இப்ப வந்து இந்தியா கூட்டணியில இப்படி ஒரு சண்டை வந்திருக்கு.
ம்.
ஆனா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்லாம் இதெல்லாம் பேசி சரி பண்ணிடுவோம், இன்னும் 2 வாரத்துல எந்தெந்த சீட்டு யாருக்கு இல்ல யாருக்கு ஒதுக்க போறோங்கிறத சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
கூட்டணி எல்லாம் போயிடுமா சொல்லிடுவாங்க.
இன்னொரு விஷயமே இந்த காங்கிரஸ் பத்தி பேசும்போது அந்த ஓபிஎஸ் அவங்க தான் கொண்டு வந்தாங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்.
ஓபிஎஸ், ஓ ஏங்க அதான் நினைச்சேன், ஓபிஎஸ் சொன்ன கோச்சு பண்ண மோடி எல்லாம் பாத்துட்டு வந்தேன்.
ஆமா ஆமா, அதனால வந்து அவர் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமா அப்படி சொல்றாங்க. ஸோ அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கோல்டு, இவர் அதான் கோல்டு எல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காரு, நல்லா வேலை பார்த்தீங்கன்னா.
ஆனா இவரு கோல்டுங்க. கரெக்ட்.
அதனால வந்து இந்த இதை வந்து காங்கிரஸ் மாநிலங்கள்ல நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
ராஜஸ்தான்லாம் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மகாராஷ்டிரால ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அரசு ஊழியர்கள் வந்து கடுமையா அரசுக்கு எதிராக பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அதனால வந்து அங்கேயுமே நாங்கள் வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லி அமைச்சரவை அனுமதி கொடுத்துருக்கு.
ம்
அங்கே பிஜேபி கூட்டணி ஆட்சி, ஏக்நாத் ஷிண்டே அந்த சிவசேனா அவங்க தான் இருக்காங்க.
காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநிலத்திலயும் வந்திருக்கு. இங்கேயும் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதனால எப்போ வருங்கிறது பார்த்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா. அரசியல்ல எப்படி நிறைய அனல் வீசுற செய்திலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நிஜத்திலேயே அங்க நேபாளத்துல நிலநடுக்கம் பெரிய பாதிப்பு.
ம். ம்.
அதை ஒட்டி தான் நம்முடைய இந்தியாவும் 625 கோடி வந்து நிதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேசக்கரம் நீட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம். ஆமா.
நல்ல விஷயமா இருக்கு.
ம்.
ஆனா தமிழ்நாடுக்கு வெள்ள மழை பாதிப்பு, உதயநிதி எல்லாம் போய் டெல்லியில பிரதமரை சந்திச்சிருக்காரு. கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க பிஎம், நாங்களும் இதே நாட்டுல இருக்கோம்லன்னு கேள்விகள் வருது.
ஆமா. வருது. அதுலதான் வந்து அமித்ஷா கிட்ட நேரம் கேட்டிருக்காங்களாம் தமிழ்நாடு எம்பிக்கள், இந்த வெள்ள நிவாரணம் பத்தி பேசுறதுக்காக.
ஓ. ம். ம்.
அதை பத்தி ஒரு அறிக்கையே வந்து முதல்வர் வெளியிட்டிருக்காரு. ஸோ நேரம் கொடுத்தாங்கன்னா எம்பிக்களும் போய் கேட்பாங்க அமித்ஷா கிட்ட.
ம். உள்துறை அமைச்சர்கிட்ட.
ம்.
பிரதமரே இன்னும் அமைதியா இருக்காரு, அமித்ஷா வாய் திறந்து பேசிடுவாரா? வெற்றி வெற்றி வெற்றின்னு நம்ம ஆட்கள்லாம் அப்படியே துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. ஹாப்பியா ஹாப்பின்னு இருந்துட்டு இருக்காங்க வருண், தமிழ்நாட்டு மக்கள்.
ம். ஆமா. ஏற்கனவே எதிர்கட்சிகள்லாம் வந்து அடி அடின்னு அடிச்சாங்க. போன வருஷம்லாம் கொடுத்துட்டு இந்த வருஷம் கொடுக்கலன்னு நம்மளுமே ஷோல நிறைய பேசியிருந்தோம் அதை பத்தி.
ஏங்க இருந்தாலும் மழை வெள்ள பாதிப்பு 6000 கொடுக்குறோம், உடனே வந்து 1000ன்னா பிரச்சனை இல்ல அப்படி நாங்க எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் போடணும்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா. அப்புறம் ஏன் இன்னைக்கு கொடுத்தாங்களா?
சரி, அதுக்கு வேற ஒரு கதை இருக்கு, அடுத்த செக்மெண்ட்ல அதுக்கு வழி இருக்கும்.
ம்.
என்னன்னா 1000 ரூபா வந்துட்டு ரொக்கத்தொகை இந்த பொங்கலுக்கு வந்துட்டு கொடுக்குறோம் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காருங்க மு.க. ஸ்டாலின் அவரு.
ம்.
ஆனாலும் நிறைய அந்த டிஸ்கிளைமர் மாதிரி போட்டு விட்டாரு, சின்ன ஸ்டார் போட்டாரு.
தகுதி வாய்ந்தவா?
தகுதி வாய்ந்தன்னு, அதாவது மத்திய மாநில அரசு ஊழியர்கள், அப்புறம் வந்துட்டு சக்கரை கார்டு வச்சிருக்கிறவங்க, அப்புறம் வருமான வரி கட்டுறவங்க, இப்படி யாருக்கும் வந்துட்டு கிடையாது 1000 ரூபா அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஓ! ஓ! அப்ப வந்து அரிசி கார்டு வச்சிருக்கவங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி அதுக்குள்ளேயும் இந்த வருமான வரி எல்லாம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கிடையாது.
இல்ல இல்ல டைரக்டா பாக்கெட் எடுத்து இப்படி காட்டிடுறாரு, ஒண்ணும் இல்லையே.
ஆமா. இல்ல எங்க கிட்ட இல்லங்க நிதி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
உதயநிதி தான் இருக்காரு, வேற நிதிகள் எங்களுக்கு இல்ல அப்படிங்கிறாரு.
ஆமா, இல்லன்றாரு. அதே மாதிரி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களும் வந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
உண்மை இப்ப அருண், இதுக்கு நான் கட்டாயம் கார்டு எடுத்தே தீரணும்.
ம். ம்.
ரேஷன் கார்டு கொடுத்தாதான் 1000 ரூபாய் தர மாட்டேங்கிறாங்க. இந்த கார்டுலயாவது இதை சொன்னா கொஞ்சம் ஏதாவது நல்ல நியூ வியூஸாவது வரும். வரி குறித்து அவங்க வந்துட்டு நிதி அமைச்சர் பேசியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். என்னன்னா 2014ல இருந்து 2024 மார்ச் 31 வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நாங்க கொடுத்த வரி பகிர்வு அப்படின்னு பார்த்தோம்னா 2,88,627 கோடி.
ம்.
இது தவிர மானியமாக 2,58,338 கோடி இப்படிலாம் கொடுத்துருக்கோம். இது போக கொரோனாவுக்கு அப்புறம் சிறப்பு உதவியாக வட்டி இல்லாத கடன் 6,412 அப்படியே ரமணா படத்து விஜயகாந்த் அவர் கேப்டனை ஞாபகப்படுத்துறாங்க.
ம்.
எல்லாம் சொல்லி டோட்டலா நான் கொடுத்தது 6,96,666 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்து அந்த 10 வருஷத்துலயா?
ஆனா அதுலதான் இது இருக்கு, கணக்கு போட்டு சொல்றாங்க.
ம்.
2,88,627, 2,58,338, 6,412. இதை எப்படி சேர்த்தாலும் 5,53,337 தானே வருது. நீங்க மேக்ஸ்ல வீக்கா, எப்படி 6,96,666 கோடி வந்துச்சுன்னு கேக்குறாங்க.
ஆஹா, தலை சுத்துதே. ஆனா வந்து
எனக்கு இதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஞாபகம் வருது. ஆனா இவங்க தான் வந்து அந்த 4000 கோடியில வந்து 2000 கோடி தான் வந்துட்டு செலவாச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. வெள்ள அந்த மழை வடிகால் நாட்டிருக்கேன், மீதி பைசா என்ன ஆச்சு, அப்ப என்னதான் பண்ணீங்கன்னு இவங்களே தான் கேள்வியை கேட்டாங்க.
ஆமா, வடிநாள்
இப்ப
கேள்வி கேட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி எங்க போச்சுங்கிற கேள்வி வரும்போதே இவங்க போட்ட கணக்கு தப்புன்னு எதிர்கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போதே தங்கம் தென்னரசு வந்திருக்காரு, நிதியமைச்சர்.
எங்க போச்சு?
அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களாவது 6 லட்சம்னு சொல்றாங்க, அதை கூட்டினா 5 லட்சம் கோடி தான் வருது. ஆனா 4,75,000 கோடி தான் வந்து மத்திய அரசு இந்த 10 ஆண்டுகள்ல எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லை, அதுக்கும் கம்மியா தான் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு. இன்னொன்னு, இந்த மெட்ரோக்கான நிதி வந்து நமக்கு ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரா, கன்னடா, யூபிக்கெல்லாம் வந்து கர்நாடகாக்கெல்லாம் நிறைய கொடுக்குறாங்க, நமக்கு கம்மியா தான் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெள்ள நிவாரணத்துக்கு நம்ம எவ்வளோ கேட்டோம், அவங்க கிட்ட இருந்து சரிவர நிதி வரலை அப்படிங்கறத அவரும் டேட்டாஸ் வச்சு சொல்லியிருக்காரு. 4 லட்சம் கோடி தான் வந்திருக்கு அப்படின்னு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து நிர்மலா சீதாராமனுக்கும் தங்கம் தென்னரசுக்கும் இப்படியான டேட்டாக்கள் போட்டி நடந்துட்டு தான் இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் மெட்ரோன்னு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது வருண்.
ம்.
கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம்லாம் வந்துருச்சு.
ஆ.
நிறைய விஷயங்கள் அதுல ஓடிக்கொண்டு இருக்கு.
ம்.
அங்க வந்து ஓடி ஓடி போய் பஸ்ஸை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நிறைய பஸ்ஸை நாங்க விட்டுருக்கோம், லோக்கல் பஸ். இருந்தாலும் ஒரு மெட்ரோ ட்ரெயின் இருந்தா நல்லா இருக்குமே. ஆனா மெட்ரோ கிட்ட வந்து பேசி அந்த பைசாலாம் ரெடி பண்ணி நிதியை ரெடி பண்ணி வரதுக்கு ரொம்ப தாமதமாகும்.
ம்.
என்ன பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் CMDA அவங்களே வந்து 20 கோடி ஒதுக்கி சீக்கிரமா மெட்ரோவை கொண்டு வந்துருங்க அப்படின்னு அந்த அதுக்கான ப்ராசஸ் தொடங்கியிருக்கு.
ம். ஓ. ம்.
ஸோ நம்ம மெட்ரோல ஜம்முன்னு இறங்கி டக்குன்னு சவுத்துக்கு போகலாம்.
ஓகே, மெட்ரோல ஜம்முன்னு இறங்கி பஸ்ல ஏறினா பஸ்ஸை ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. ஏன்னா போக்குவரத்து துறை ஊழியர்கள் வந்து ஜனவரி 9ஆம் தேதியில இருந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க.
கரெக்டு தான்.
அதுவும் பொங்கலுக்கு முன்னாடி. ஒருவேளை அந்த ஸ்ட்ரைக் வந்து நடந்துச்சு அப்படின்னா இங்க எவ்வளோ லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க போக்குவரத்து இல்லாமங்கிறது.
இல்ல அவங்க ஏன்னா இப்ப முன்கூட்டியே வந்து CITU உடைய பல்வேறு தொழிற்சங்கங்களும் முன்கூட்டியே தெரிவிச்சுட்டாங்க, நாங்க இவ்வளோ.
ம்.
அப்ப என்னன்னா எங்களுடைய குரலுக்கு செவிசாய்ங்க, எவ்வளவு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம், 8 ஆண்டுகளுக்கு மேல.
ஆமா.
எங்க அப்பாவே போக்குவரத்து தொழிலாளி தான் வருண்.
ம். ம்.
5 வட்டிக்கு கடனை வாங்கி தான் கல்யாணம் வீடை கட்டணும். இந்த பணம் எல்லாம் வந்துரும் நம்பி இன்ன வரைக்கும் வரல. வெறும் பாக்கெட்டை தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. 5 வட்டி 10 வட்டி ஆகி குட்டி போட்டு அது போயிட்டு இருக்கு. நான் சம்பாரிச்சுதான் அதை கடனை கட்டணும்.
ம்.
இது மாதிரி எத்தனை குடும்பம் இருப்பாங்க சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, ஓய்வூதிய பிரச்சனை. இன்னொன்னு வந்து ஊதிய உயர்வு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து முன்னாடிலாம் வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பணியின் போது இறந்துட்டா கருணை அடிப்படையில அவங்க குடும்பத்துல வேலை கொடுப்பாங்க. இப்ப அது கொடுக்கறது இல்ல. மற்ற அரசு ஊழியர்களுக்கு மாதிரி வந்து மருத்துவ காப்பீடுலாம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. 2 முறை பேச்சுவார்த்தை நடந்தும் தோல்வியில முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு 3வது முறையா திரும்ப பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு இப்போ.
அதாவது குடும்பத்தோடு இல்லாம தீபாவளி, பொங்கல், ரம்ஜானு, கிறிஸ்துமஸ்ன்ட்டு நல்ல நாள் இப்படி எந்த நாளும் பார்க்காம டிரைவர் வேலை பார்ப்பாரு, மெக்கானிக் வேலை பார்ப்பாரு, ஓட்டுநர் இவர் நடத்துனர் வேலை பார்ப்பாரு.
ம். ஆமா.
கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
கருணை இல்லை, எங்க உரிமையை கொடுங்க நீங்கன்னு கேக்குறாங்க.
ஆமா. எங்களுக்கு வர வேண்டியதை உரிய முறையில கொடுங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட கோரிக்கையா இருக்கு.
கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இப்போ வந்து திரும்ப மூன்றாவது முறை பேச்சுவார்த்தை இப்போ நடந்துட்டு இருக்கு. அது என்ன நடக்குதுங்கிறத நாளைக்கு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலில் ஆடும்.
ஆனந்தமா பாட வேண்டிய பாட்டை கொஞ்சம் சோகமா பாடுறீங்களே, ஏன்?
ரொம்ப இழுத்துட்டேனா, தளபதி விஜய நினைச்சிட்டேன், அதனாலதான். சரி, ஏன் இந்த பாட்டை பாடினேன்னா நீங்க கேட்டாகணும்.
ம்.
ஆதி காலத்து கிரிஞ்சுங்கிறீங்க, புரியுது. நம்ம Senthil Balaji அவர் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு சிறையில.
ம். சிறையிலே ஹாப்பியா இருக்காரா?
ஆமா ஆமா ஆமா.
அப்படி என்ன நடந்துச்சு?
இல்ல, பிணை எடுக்கிற வேலைகள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, அது ஒரு ஹாப்பினஸ் தான்.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா அமைச்சரை நீக்கிறதுக்கு வந்துட்டு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க,
ஓஹோ, உயர் நீதிமன்றம் சொன்னதை இப்போ உச்ச நீதிமன்றமும் சொல்லிருச்சா?
உறுதிப்படுத்தியிருக்கு. இது ஆளுநர் சைடுக்கு அப்செட் தானே, அவங்க தானே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, பிஜேபி தானே பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வந்து முதலமைச்சருடைய முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம். ஓகே. இன்னொரு பக்கம் வந்து Senthil Balaji தரப்புக்கு இன்னும் ஒரு சின்ன பாசிட்டிவான விஷயம்தான்.
ம்.
அந்த அமலாக்கத்துறை சில ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போனாங்க அந்த ரைடு பண்ணும்போது.
ம்.
அதை வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி Senthil Balaji தரப்புல கேட்டிருந்தாங்க. அதுல சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல மனுவுமே போட்டிருந்தாங்க.
ம்.
அந்த மனுவை விசாரிச்ச நீதிபதி அள்ளி வந்து நீங்க பார்க்கலாம், நீங்க Senthil Balaji தரப்புக்கு அமலாக்கத்துறை அந்த ஆவணங்கள்லாம் கொடுங்க, அவங்க வந்து சரி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதையுமே சரி பார்ப்பாங்க.
ம்.
இன்னும் அதுலயும் ஏதாவது பாயிண்ட் கிடைக்குதா ஜாமீனுக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
கடல்லையே இல்லையாமா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த முரசொலி விவகாரம், முரசொலி திமுகவோட அந்த நாளேடு முரசொலி அலுவலகம் இருக்குது வந்து பஞ்சமி நிலம் சொல்லி பாஜகல இருந்து 2019 தேசிய பட்டியல் ஆணையத்துல போய் புகார் கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கு நோட்டீஸுமே அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க.
ம்.
அந்த நோட்டீஸ்க்கு எதிராக ஒரு வழக்கு போட்டாங்க இங்க திமுக சார்பில். அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு வருவாய்த்துறை, அந்த இடம் வந்து அது பஞ்சமி நிலம் கிடையாது, அது அஞ்சுகம் பதிப்பகத்துக்கு சொந்தமான நிலம் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அந்த வழக்கு போக போக தெரியும் தீர்ப்புல என்னங்கிறது.
ம். தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இது.
ம்.
அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. திமுகவினர் தான் சொல்றாங்க, நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழா திரையுலகத்தினர்லாம் சேர்ந்து நடத்துறாங்க, அதுல முதலமைச்சரும் பங்கெடுக்கிறாராமா.
ம். ஆமா, சில நடிகர்கள்லாம் அந்த கேப்டன் விஜயகாந்த் இதுக்கு கூட வர முடியலனாலும் இதுக்கு வர்றாங்களாம் நிறைய பேர் வெளிநாட்டு.
பாசத்தலைவருக்கு பாராட்டு விழா கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா?
ஆமா, வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்துட்டாங்களாமா.
வந்துட்டாங்களாமா? பரவாயில்ல.
ஏற்கனவே உலக அளவுல 2 போர் நடந்துட்டு இருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் உலகமே பதற்றமா தான் இருக்கு.
ம்.
இப்போ புதுசா வந்து தென்கொரியால உள்ள அந்த யோன் பியாங் அப்படிங்கிற ஒரு தீவு மேல வடகொரியால இருந்து பீரங்கி குண்டுகள்லாம் வீசியிருக்காங்க.
ம். ம்.
ஒரு 200 குண்டுகளுக்கு மேல அந்த பகுதியில வீசப்பட்டதா சொல்றாங்க.
ம்.
அதனால வந்து தென்கொரிய ராணுவம் அங்க உள்ள மக்களை வெளியேற்றுற வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கவும் தயாராகிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ தென்கொரியா வடகொரியா ஒரு போர் மூழும் அபாயம் தான் இருக்கு. பட் அது போரா மாறக்கூடாது.
ம். போர் வேண்டாம், வெள்ளை பூக்கள் மலரட்டுங்கிறது தான் நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பு.
பேச்சுவார்த்தைகள்.
போர் வேணாம்.
ஏன் உங்க மனைவி ராசி பலன் மட்டும் படிக்கிறீங்க?
அதை படிச்சாலே ஏன் பலன் என்னன்னு தெரிஞ்சிடும்.
நல்ல மனுஷன். இன்னைக்கு யார் வேணாலும் லெக்கின்ஸ் போட்டு சுத்தலாம்.
ஆனா அதுக்கு விதை நான் போட்டதுன்னு அந்த மோகினி பேய் சொல்லுதான். என்ன பெரிய 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ.
10 வருஷம் ஒரு பிரஸ் மீட் கூட அட்டன் பண்ணாத பிரதமரை பத்திரிக்கையா 140 கோடி இந்தியர்களுடைய வளர்ச்சிக்காக இன்னும் எப்படி கடினமா உழைக்கணும் அப்படின்னு லட்சத்தீவுல சிந்தித்தேன். யாரு? மோடி சொல்றாரு.
அப்படியெல்லாம் உடலை வருத்தி கஷ்டப்பட வேணாண்டி ஜி, ஓய்வெடுங்க ஜி அப்படின்றாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது வாங்கலையோ விருது, விருது பக்கம் வந்தாச்சு. யாருக்கு விருது?
விருது யாரு? நம்ம 140 கோடி மக்களுக்காக அந்த அரபிக் கடலோரம் உட்கார்ந்து சிந்திச்சாரு பாத்தீங்களா?
சிந்திச்சுக்கிட்டே இருந்தாரு இந்த அரபிக் கடல்
சிந்திக்கிறத அதை போட்டோ எடுத்து மக்களுக்கும் நான் சிந்திக்கிறேங்கிறத காட்டியிருக்காரு.
அப்படி இப்படிலாம் நின்னுட்டு ஹயனா ஹயனா நின்னுட்டு.
ஆமா, பயங்கரமா அந்த வைப் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை இருக்கு, அங்க மக்களை பார்க்க போகல. இன்னொரு பக்கம் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை இருக்கு, வேலை வாய்ப்பின்மை இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் வரல.
இங்க மழை வெள்ளம் வந்தப்ப கூட வரல.
இருந்தா கூட அந்த லட்சத்தீவுல அந்த அரபிக் கடலை பார்த்தே தீருவேன்னு உட்கார்ந்திருந்தவருக்கு நம்ம விருது கொடுத்துடலாம்.
அதான் சிந்திக்கிறதுக்காக நான் அங்க போனேங்க, எடுத்து வண்டியெல்லாம் எடுத்துட்டு வண்டி வச்சு வாடகைக்கு வச்சு அப்படி போனேன் அப்படிங்கிறாரு.
ஆமா.
140 கோடி மக்களுக்காக சிந்திக்கிறதுக்காக.
ஆமா, அவருக்கு வந்து இளங்காத்து வீசுதே அப்படின்னு அந்த அந்த பாட்டோட வைப்ல இருந்தார்ல, அந்த அதையே விருதா கொடுத்துடலாம்.
ஊரே இங்க கொதிச்சுட்டு இருக்கு, ஆனா அவர் அங்க இளங்காத்து வீசுது அப்படின்னு வேதனையோட பாடுகிறோம்.
பாட்டு பாடிட்டு, ஆமா, நமக்கு வேதனையா இருக்கு, அவர் வந்து அங்க வைப் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ பிரதமர் மோடிக்கு அந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
இளங்காத்து வீசுது அவார்ட் கோஸ் டு பிரதமர் மோடி.
அப்படியே கிளம்புறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
We care கிளினிக்கின் 20ஆம் ஆண்டு வெற்றி கொண்டாட்டத்தை முன்னிட்டு டிசம்பர் 16 முதல் ஜனவரி 15 வரை 23 வயதுக்குட்பட்ட அனைத்து மாணவர்களுக்கும் வி கேரின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் 50% கட்டண சலுகை.